பிறரை சந்தேகம் கொள்வது, தவறாக எண்ணுவதை மார்க்கம் ஒருபோதும் அங்கீகரித்தது கிடையாது. நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னால், தவறான சிந்தனை, தவறான சந்தேகத்தோடு தன் மனைவியை பார்க்கக்கூடிய எத்தனையோ பேர் மௌத்து வரைக்கும் நிம்மதியை அடைவதில்லை. அந்த பொண்ணை சந்தேகப்பட்டு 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 கடுமையான வார்த்தைகளை அவன் கூறி கடைசியில் அவன் முடியாத காலகட்டத்தில் அதற்கெல்லாம் பழிவாங்குகிறேன் பேர்வழின்ற பேரில் அவனை கண்ணியப்படுத்தாம கடைசியில் அவனை உதாசீனப்படுத்தி அவன் மீது துளி கூட பாசம் இல்லாமல் கணவனை அம்போ என்று பரிதவிக்க விடக்கூடியவர்கள் எத்தனையோ பேர். அப்போ மனம் தெளிந்த நீர். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தெளிந்த நீருடையை போன்ற ஒரு நிலையும், வாழ்வில் எந்த இடர்களும் இல்லாமல் ஒரு சூழ்நிலையையும், மறுமையின் பாதையில் மறுமையின் வணக்கத்தில் தங்கு தடை இல்லாத ஆர்வத்தையும் வேகத்தையும் இப்படி ஒரு மனிதனுக்கு தரும்போது அவன் உலகத்தின் வாழ்க்கையிலும் மறு உலகத்தின் வாழ்க்கையிலும் மிகச்சிறந்த அடையாளப்படுத்தப்படுகிறான். சில பல நேரங்களில் அவசரத்தால் எடுக்கக்கூடிய முடிவுகள் பெரும் பாதிப்பையும் பெரும் இழப்பையும் ஏற்படுத்தி விடுகின்றன. இதற்கு காரணம் என்ன என்று பார்க்கும்போது மனதில் ஏற்படக்கூடிய தவறான எண்ணங்களும் தவறான சிந்தனைகளும் தான். ஒரு மூமினை பற்றி எந்த காலத்திலும் தவறாக எண்ணக்கூடாது அப்படின்றது தான் இஸ்லாமியுடைய மரபு. அப்படியே ஒரு தவறை நீங்கள் பார்த்தால் கூட அந்த மூமினிடத்தில் பக்குவமாக குழைத்த மாவில் முடியை நீங்கள் எடுக்கும்போது எப்படி இலகுவாக நளினமாக வருகிறதோ அதே போன்ற ஒரு நிலைப்பாடோடு தான் அந்த மூமினுடைய தவறுகளை நீங்கள் திருத்த கடமைப்பட்டிருக்கிறீர்கள். இந்த மனதும் சம்பந்தப்பட்ட இந்த ஒரு தவறுகள் வாழ்க்கையில பெரும் அழிவை கூட ஏற்படுத்தி விடுகின்றன. ஒற்றுமையாக வாழக்கூடிய குடும்பத்தை பிரித்து விடுகின்றன. கணவன் மனைவிக்குள்ள அந்த காதலை உடைத்து விடுகின்றன. தாய் தந்தையின் மீதுள்ள அந்த பாசத்தை சிதைத்து விடுகின்றன. பிள்ளைகள் மீதுள்ள அந்த கரிசனையையும் அந்த நேசத்தையும் பாழ்படுத்தி விடுகின்றன. அப்போ ஒரு மூமினை பற்றி தவறாக எண்ணுவதும் ஒரு மனிதனை பற்றி சந்தேகம் கொள்வதும் இந்த மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. சந்தேகத்திற்குண்டான சூழல் இருக்கின்ற நேரத்தில் லேசாக கேட்பதில் தவறில்லை. முக்கியமாக பெண் பிள்ளை அவளுடைய நடத்தை கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கிறதுன்னு சொன்னால் ஒரு தந்தைக்கும் தாய்க்கும் அதை வாட்ச் பண்ணுறதுல தப்பில்லை. அவள் எங்கே போகிறாள் எங்கே வருகிறாள் என்பதை தீர்க்கமாக பார்ப்பதில் தவறில்லை. ஏன்னா பெரிய எதிர்கால சிதைவுக்கு அவளுடைய போக்கு காரணமாக அமைந்து விடுமே என்ற அந்த ஒரு அக்கறையில் அல்ஹம்துலில்லாஹ் அது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இதை தவிர்த்து பிறரை சந்தேகம் கொள்வது, தவறாக எண்ணுவதை மார்க்கம் ஒருபோதும் அங்கீகரித்தது கிடையாது. நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னால், தவறான சிந்தனை, தவறான சந்தேகத்தோடு தன் மனைவியை பார்க்கக்கூடிய எத்தனையோ பேர் மௌத்து வரைக்கும் நிம்மதியை அடைவதில்லை.
அந்த பொண்ணை சந்தேகப்பட்டு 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 கடுமையான வார்த்தைகளை அவன் கூறி கடைசியில் அவன் முடியாத காலகட்டத்தில் அதற்கெல்லாம் பழிவாங்குகிறேன் பேர்வழின்ற பேரில் அவனை கண்ணியப்படுத்தாம கடைசியில் அவனை உதாசீனப்படுத்தி அவன் மீது துளி கூட பாசம் இல்லாமல் கணவனை அம்போ என்று பரிதவிக்க விடக்கூடியவர்கள் எத்தனையோ பேர். அப்போ மனம் தெளிந்த நீரோடையை போன்று இருப்பது கணவனுக்கும் அவசியம், மனைவிக்கும் அவசியம். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எவ்வளோ பெரிய இட்டுக்கட்டுக்கு ஆளானார்கள். அப்துல்லா இப்னு உபை என்ற அந்த கொடியவனுடைய அந்த நயவஞ்சகத்தனமான விஷ பிரச்சாரம் வெளியிலே அவன் பரப்பிய அந்த அவதூறு ஹஜ்ரத் ஆயிஷாவை எந்த அளவுக்கு உலுக்கியது. நல்ல சஹாபாக்கள்லாம் நம்புற மாதிரி ஒரு சூழலெல்லாம் ஏற்படுத்திச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது விஷயமாக ஆரம்ப நேரத்தில் கொஞ்சம் மௌனமாக இருந்தாங்க, எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல. அதன் காரணமாக ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட தன்னை சந்தேகிக்கிறார்களோ என்று அவர்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு பெரிய அளவுக்கு என்ன செய்தாங்க, மனதால பாதிக்கப்பட்டாங்க. அவர்கள் விஷயமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரா நூர் என்ற ஆக்கப்பூர்வமான ஒரு சூறாவை இறக்கினான். அந்த சூறாவில் அந்த அத்தியாயத்துல ஹஜ்ரத் ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா உத்தம பத்தினி, பரிசுத்தமான மாசற்ற மாணிக்கம் என்று நிரூபிக்கக்கூடிய வசனங்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இறக்கி தந்த போதுதான் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு போன உயிர் திரும்பியது, போன உயிர் திரும்பியது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, சூரா நூர் எந்த அளவுக்கு விசேஷமானது என்றால், சூரா நூறுக்கு பதிலாக சூரா ஆயிஷான்னு வச்சிருக்கலாமோன்னு சொல்லி அவர்கள் சம்பந்தமாக பல ஆயத்துக்கள் அந்த சூரா நூரில் இடம்பெற்றது. என்ன சொல்ல வர்றேன்னா, சந்தேக கண்ணோடு ஒரு பெண்மையை நோக்கக்கூடிய நேரத்தில் அந்த பெண்மை எந்த அளவுக்கு பாடுபடுகிறது. அவர் கணவன் புரிஞ்சு கொள்ளணுமா இல்லையா? ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்கலண்டா அழகாக சொல்லணும், அற்புதமாக சொல்லணும், அழகாக சொல்லணும், ரொம்ப அவங்களுடைய மனதை காயப்படுத்தாத மாதிரி சொல்லணும். அப்படி நீங்க சொல்லும்போது அல்ஹம்துலில்லாஹ் ஒரு பெரிய அளவுக்குள்ள அந்த ஒரு மனமாற்றத்தை அந்த குடும்பம் பெறுமா இல்லையா? அதே போல மனைவியும் அப்படித்தான். கணவன் கொஞ்சம் லேட்டா வந்துட்டா எங்க போயிட்டு வந்த, எதுக்கு போயிட்டு வந்த அப்படின்ற மாதிரிலாம் கேள்விகள் அவனை துளைத்து துளைத்து, சில கணவர்கள் மோசடியாக இருக்கத்தான் செய்கிறார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனாலும் அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, நீங்கள் அது விஷயத்தில் ரொம்பவும் மென்மையை கையாள கடமைப்பட்டிருக்கிறீர்கள். ஒரு ஃப்ரௌன் ஆனானப்பட்ட துரோகி, அந்த துரோகியிடத்திலேயே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எப்படி பேச சொல்கிறான்? வகூலா லஹு கௌலல் லையினா, மென்மையான முறையில் அவன்கிட்ட பேசி அவனை ஹிதாயத்துப்படுத்துங்கன்னு தானே மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கட்டளையிடுறான். அப்ப அப்படி இருக்கையில கணவன் மனைவி என்ற அந்த பந்தத்தோடு வாழக்கூடிய மக்கள் கரடு முரட கையில் எடுத்தீங்கன்னு சொன்னா எப்படி அந்த குடும்பம் உருப்படும் சகோதரர்களே? எப்படி அந்த குடும்பம் மறுமலர்ச்சி பெறும் சகோதரர்களே? அதனால உணர்ந்து செயல்படணும், உள்ளத்தால நேசிக்க பழகணும். இப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில உங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான இறைவனின் தெய்வ வார்த்தை சூரத்துல் ஃபாத்திஹா. சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் ஃபாத்திஹாவை 7 முறை ஓதுங்கள்.
7 முறை ஓதி தண்ணீரில் ஊதி அதுபோன்று மனம் சம்பந்தப்பட்ட பாதிப்புக்கு ஆளான மக்கள் அருந்துங்கள், சம்பந்தப்பட்ட ஆளுக்கும் அருந்த கொடுங்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய விஷயத்தில் சந்தேகம் என்ற எண்ணத்தை வேரோடு வேரோடு மண்ணோடு பிடுங்க வேண்டும் அப்படின்ற அடிப்படையில தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன், இந்த வசனம் தான். தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன், தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன், தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். முன்பின் சலவாத்தோடு அந்த ஆயத்தையும் ஓதுங்க. சூரா ஃபாத்திஹா 7 முறை, இந்த ஆயத்து சலவாத்தோடு 3 முறை. தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். இந்த வேதத்தில் எந்த சந்தேகமும் கிடையாது. இது பயபக்தியாளர்களுக்கு நேர்வழியாக இருக்கிறது, நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கிறது என்ற பொருள்படக்கூடிய இந்த வசனத்துடைய பரக்கத் உங்களுடைய உள்ளத்துல குரானை எப்படி நீங்க சந்தேகம் இல்லை, குரானை எப்படி நீங்க சந்தேகத்திற்குரியது இல்லை என்று நீங்கள் அல்லாஹ்விடத்தில் வாதிட்டு திக்ரு செய்தீர்களோ அதே அந்த ஒரு தாக்கத்தை உங்களுடைய உள்ளத்துல ஏற்படுத்தி உங்களையும் சந்தேகமற்றவனாக, களங்கமற்றவனாக, உங்கள் சம்பந்தப்பட்ட ஆளையும் சந்தேகம் இல்லாதவர்களாக, களங்கமற்றவர்களாக மாற்றும் அப்படின்றத நாம் புரிந்து கொள்ளணும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை கண்டெடுத்து தங்களுக்கு சொன்ன எமக்காக துஆ செய்யுங்க. ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.